கெட்ட சினிமா சார் அது. தலைமுறை கடந்தும் வசீகரிக்கும் Mullum Malarum. நாவலிலிருந்து உருவான சினிமா அது. ரீரெக்கார்டிங் செய்வதற்கு முன்பு மிகுந்த ஆர்வத்துடன் படத்தை பார்த்தார் தயாரிப்பாளர். அதிர்ந்து போன அவர் இயக்குனரிடம் சென்று, அட பாவி, படத்தில் அங்கே ஒரு வசனம் இங்கே ஒரு வசனம்னு வருது, படமாக எடுத்திருக்க, என் தலையில் மண்ணள்ளி போட்டியே என ஆவேசமாக திட்டி தீர்த்து விட்டு போகிறார். இயக்குனர் சிறிதும் கோபப்படவில்லை. படம் வெளிவந்தது. முதல் 3 வாரங்கள் படம் பார்த்தவர்கள் மௌனமாகவே கலைந்து சென்றனர். தயாரிப்பாளரோ படம் அவ்வளவுதான், நம்ம கதை முடிஞ்சு போச்சு என்றார். படத்தின் நாயகனும் இயக்குனரும் பதைபதைக்கிறார்கள். தயாரிப்பாளரிடம் சென்று படத்துக்கு இன்னும் நன்றாக பப்ளிசிட்டி செய்யுங்கள் என்கிறார்கள். ஆனால் தயாரிப்பாளரோ ஓடாத படத்துக்கு பப்ளிசிட்டி தேவையில்லை என நழுவி விடுகிறார். அதன் பிறகு ஓர் அதிசயம் நிகழ்ந்தது. 4வது வாரத்திலிருந்து திரண்டது திரையரங்குகளில் கூட்டம். ஆரவாரம், கைத்தட்டல், பிளாக்கில் டிக்கெட், பாராட்டு மழை 100வது நாள் வரை ஓயவில்லை. படத்தின் வெற்றியை கண்ட தயாரிப்பாளர் இயக்குனரிடம் சென்று பிளாங்க் செக்கை நீட்டி எவ்வளவு வேண்டுமானாலும் நிரப்பிக்கொள் என்கிறார். இயக்குனர் அன்போடும் நன்றியோடும் மறுத்து, இப்படி வித்தியாசமான ஒரு படம் இயக்கும் வாய்ப்பை தந்ததே பல்லாயிரம் கோடிகளுக்கு சமம், இந்த செக்கை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்கிறார். அப்படி சொன்ன இயக்குனர் வேறு யாருமல்ல, தலைமுறையை கடந்தும் கொண்டாடப்படும் Mullum Malarum படத்தை இயக்கியவரும் இன்றைய தெரி வில்லனுமான Mahendran அவர்கள்தான். அந்த தயாரிப்பாளரின் பெயர் வேணு செட்டியார். இந்த படம் வெளிவந்து 40 வருடங்களை கடந்து இன்று பேசுபொருளாக இருப்பதற்கு காரணம் அதில் நடித்த கதாபாத்திரங்களும் இயக்குனரின் நேர்த்தியும் தான். தமிழ் படங்களில் மிகுதியான பாடல்களும் பக்கம் பக்கமான வசனங்களும் ஆதிக்கம் செலுத்தி வருவதைக் கண்டு வெறுத்து போன Mahendran குறைவான வசனங்கள் காட்சி படைப்பின் மூலம் பின்னணி இசை சேர்த்து படத்தை மாபெரும் புரட்சிக்கு வித்திட்டார். இந்த படம் தேசிய விருதுக்கு அனுப்பப்படாவிட்டாலும் இந்திய பனோரமாவில் திரையிடப்பட்டு பெரும் பெயரை பெற்றது. எளிய கதை, மொத்தமே 4 கதாபாத்திரங்கள் தான். தலைவர் Rajini, சோபா, சரத்பாபு, படாபட் ஜெயலட்சுமி ஆகிய நால்வரும் கதாபாத்திரங்களாகவே வாழ்ந்திருந்தனர். அனைவரையும் விட தலைவர் Rajini ஒரு படி மேலேதான். அதுவரை நடிப்புக்கு பெரிய வாய்ப்புகள் இல்லாமல் வில்லனாக நடித்து கொண்டிருந்தார் தலைவர் Rajini. அவரது ஒட்டுமொத்த நடிப்புக்கும் தீனி போட்டது இந்த படம். கோபம், இயலாமை, வெறுப்பு, பாசம் என யதார்த்தமான நடிப்பில் சிகரத்தை தொட்டார் தலைவர் Rajini. படத்தின் கதாநாயகி சோபா முகபாவனங்கள், உடல் மொழிகள் கொண்டே காட்சியின் முழு உணர்ச்சியையும் பார்வையாளருக்கு கடத்தியிருப்பார். குறிப்பாக க்ளோஸ்அப் காட்சிகளில் தனது கண்களால் மட்டுமே சோகத்தை காட்டும் அசாதாரண நடிகை. சரத்பாபு தன் அமைதியான நடிப்பால் நம் மனதை கவர்கிறார். படாபட் ஜெயலட்சுமி மங்கா பாத்திரத்தை யதார்த்தத்துடன் கூடிய அழகுணர்ச்சியோடு பூர்த்தி செய்துள்ளார். மென்மையான பின்னணி இசையின் மூலம் இளையராஜாவும் அழகுணர்ச்சி மிகுந்த காட்சியமைப்புகள் மூலம் பாலு மகேந்திராவும் படத்துக்கு வலு சேர்க்கிறார்கள். இந்த படத்தின் சிறந்த காட்சிகள் என்று எடுத்துக்கொண்டால், என்ன பயப்புள்ளைங்களா என தலைவர் Rajini அடிக்கடி கேட்கும் இடங்களாக இருக்கட்டும், சரத்பாபுவுடன் சண்டை போடும் காட்சிகளாகட்டும், வாசிங்க சார் வாசிங்கடா டேய் என கச்சேரிக்காரர்களை மிரட்டும் இடங்களாக இருக்கட்டும், தலைவர் Rajini தனியே மிளிர்கிறார்.
பாசமலருக்கு அடுத்து பார்வையாளர்களின் கண்ணீரை அதிகம் குடித்த திரைப்படம் Mullum Malarum. இந்த திரைப்படத்தில் இரண்டு காட்சிகளில் மனிதம் வலிய வலிய செதுக்கியிருப்பார் இயக்குனர் Mahendran. ஒன்று, கையை இழந்த காளியை காண அந்த மலைமுகட்டிலிருந்து வள்ளி ஓடி வரும் காட்சி. பின்னணி இசையில் பெரும் மாயாஜாலமே செய்திருப்பார் இளையராஜா. காட்சியின் இறுதியில் தலைவர் Rajini சோபாவிடம் என்னடா ஆச்சு, ஒன்றுமில்லை ஒன்றுமில்லடா ஒன்றுமில்லை என சொல்லும்போது அங்கே யாரும் சிறிதளவு கூட தலைவர் Rajini யை பார்க்கவில்லை, காளியை தான் பார்த்தார்கள். மற்றொன்று படத்தின் உச்சக்கட்ட காட்சி. தலைவர் Rajini யின் எதிர்ப்பையும் மீறி சரத்பாபுவை திருமணம் செய்து கொள்ள சென்று கொண்டிருப்பார் சோபா. சிறிது தூரம் சென்ற பிறகு கண்ணீரோடு மீண்டும் தலைவர் Rajini யை நோக்கி ஓடி வருவார். தலைவர் Rajini யை கட்டிப்பிடித்து அழுவார். தன் தங்கை தன்னிடமே வந்து சேர்ந்ததை எண்ணி காலியாகிய தலைவர் Rajini க்கு பெருமை பிடிபடாது. சோபாவை அழைத்து கொண்டு சரத்பாபுவிடம் வருவார். ஆனால் இப்போவும் உங்களை எனக்கு பிடிக்கல சார் என சொல்லி இருவரையும் சேர்த்து வைப்பார். இருவரது ஜோடி பொருத்தத்தையும் கண்டு மெய்சிலிர்ப்பார். இறுதியாக சோபாவின் சிரிப்போடு படம் நிறைவு பெறும். இந்த காட்சியை பார்க்கும்போது நம்மை அறியாமல் நம் கண்களில் நீர் வழிந்திருக்கும். அதற்கு ராஜாவும் ஒரு காரணம் என்றால் மிகையல்ல. தலைவர் Rajini யின் நடிப்பை ரசித்து பார்க்க காளி கதாபாத்திரம் ஒன்றே போதும்.